குன்னூர் வெலிங்டனில் பிரபல ஹோட்டலில் பின்புறம் உள்ள குப்பையை எடுக்க முயன்ற போது பற்றி எரிந்த காட்டுத்தீயால் கடும் புகை மூட்டம். தீயை அணைக்க ஒரு மணி நேரத்திற்கு மேல் போராடும் தீயணைப்பு துறையினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் வனப்பகுதிகள் வறண்டு அவ்வப்போது காட்டுத்தீ ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் பகுதியில் அமைந்துள்ள அரசு கட்டுப்பாட்டில் உள்ள தங்கும் ஹோட்டலில் பின்புறம் சுத்தம் செய்வதற்காக செடிகளை வெட்டி தீ வைத்துள்ளனர். அப்போது அங்கு எதிர்பாராத விதமாக தீ மளமளவென்று பரவி கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காணப்பட்டது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் குன்னூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தம்பி, தம்பி, சார், அவர் கொஞ்சம் கீழே வர சொல்லுங்க சார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.